அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளில் பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். தமிழரசு மத்திய குழுவின் தீர்மானத்தை ஏற்க முடியாது, லண்டனிலிருந்து ஸ்ரீதரன் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு எடுத்த தீர்மானத்தை ஏற்க முடியாது என்று அந்த கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். புலமை பரிசில் பரீட்சை அட்டவணை வெளியானது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ரூபாய் நூற்றி ஒன்பதை விட அதிக செலவு செய்தால் பதவி பறிபோகும். ஜனாதிபதி தேர்தலுக்காக வாக்காளர்களுக்கு நூற்றி ஒன்பது ரூபாவை வேட்பாளர் செலவிட முடியும். அதற்கும் அதிகமாக செலவு செய்ததாக நீதிமன்றம் நிரூபித்தால் அவர் பதவியை இழக்க நேரிடும். மூன்று வருட காலத்துக்கு அந்த வேட்பாளர் தனது குடியுரிமையையும் இழக்க நேரிடும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க எச்சரித்துள்ளார். ஸ்ரீதரனின் நிலைப்பாடும் கருத்தில் கொள்ளப்பட்டது. சி வி கே சிவஞானம் தெரிவிப்பு. கட்சி எடுத்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவோம், தமிழரசு தலைவர் மாவை பல்டி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தேர்தல் சட்டத்தை மீறினால் அரச பதவி பறிக்கப்படும். தேர்தல் சட்டத்தை மீறி அரச ஊழியர்கள் செயற்படுவார்களாயின் அவர்களின் பதவி பறிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M L A L Ratnayake தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் இன்று வேலை நிறுத்தம். அரச ஊழியர்களின் சம்பளம் இருபத்தி நான்கு தொடக்கம் ஐம்பது வீதம் வரை அதிகரிக்கும் அனுமதி அளித்தது அமைச்சரவை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி முதல் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் இருபத்தி நான்கு தொடக்கம் ஐம்பது சதவீதம் வரையில் அதிகரிக்கப்பட உள்ளது. வெளியானது நாமலின் தேர்தல் அறிக்கை. தமிழர் அதாவது தமிழர் பிரச்சினை தீர்வு குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஒற்றையாட்சி பாதுகாக்கப்படும், பௌத்தத்துக்கு முன்னுரிமை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு தீர்வு தருவேன், கிளிநொச்சியில் சஜித் பிரேமதாஸ் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வடமராட்சி கிழக்கு பிரதேச பண்பாட்டு பெருவிழா இன்று என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். பாஜக பெருநிறுவனம் எனில் பழனிசாமி நிர்வாக இயக்குனரா, பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ராஜா என்கிறதான ஒரு செய்தி. திருச்சிற்றம்பலம் அம்மன் சிலையை அமெரிக்காவிலிருந்து மீட்க வேண்டும், பொன் மாணிக்கவேல் வலியுறுத்தல். தமிழகத்தில் போதை பயன்பாடு அதிகரிக்க திமுகவே காரணம், அதிமுக குற்றச்சாட்டு. விஜயுடன் கூட்டணி இல்லை, தனித்தே நாம் தமிழர் போட்டி என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். இருபத்தி மூன்று வேட்பாளர்கள் மாயம், தொலைபேசி இலக்கங்களும் போலி என்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. இலங்கை இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி எதிர்கொள்ள உள்ள ஜனாதிபதி தேர்தலில் வரலாற்றின் முதன் முறையாக முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாகியுள்ள வேட்பாளர்களில் இருபத்தி மூன்று பேரின் தற்போதைய நிலை தொடர்பில் எந்த தகவலும் இல்லை என தென்னிலங்கை சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
மனைவியை தாக்கி கொன்ற கணவருக்கு மரண தண்டனை. தனது மனைவியை இரும்பு கம்பியால் தாக்கி கொலை செய்ததாக கூறப்படும் கணவருக்கு மரண தண்டனை விதித்து ஊவா மாகாண மேல் நீதிமன்றம் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய கண்காணிப்பு குழுவினர் மத தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடல் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. கல்கிசை கடலில் மயிரிழையில் உயிர் பிழைத்த மூன்று சிறுவர்கள். கல்கிசை கடலில் நீராடி கொண்டிருக்கையில் அடித்து செல்லப்பட்ட மூன்று சிறுவர்களை குறித்த இடத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த கல்கிசை போலீஸ் உயிர் பாதுகாப்பு பிரிவினர் பிரிவு உத்தியோகத்தினர் காப்பாற்றியுள்ளனர் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. வவுனியா எரிபொருள் நிலையத்தில் போலீஸ் முன்னிலையில் தாக்குதல். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நடத்தப்பட்ட போலி வாக்களிப்பு எம்பிலிப்பிட்டிய போலீசில் முறைப்பாடு. மூன்று மில்லியன் சிகரெட்டுகள் அழிப்பு என்கிறதான ஒரு செய்தி. நாட்டில் கர்ப்பவதி தாய்மாருக்கு கருச்சிதைவு அதிகரிக்கும் நிலை, வைத்திய நிபுணர் ஜி ஜி சமல் சஞ்சீவ எச்சரிக்கை. இலங்கையில் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கருச்சிதைவு அதிகரிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வைத்திய நிபுணர் ஜி ஜி சமல் சஞ்சீவ எச்சரிக்கை விடுத்துள்ளார். கோட்டர் செய்த தவறையே அனுர சஜித் செய்கிறார்கள், ஜனாதிபதி ரணில் சுட்டிக்காட்டு. முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச செய்த தவறையே மீண்டும் அனுரகுமார மற்றும் சஜித் ஆகியோர் செய்வதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார். சந்திரகுமாரும் சஜித்துக்கு ஆதரவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பொது வேட்பாளருக்கு மல்லாவியில் பிரசாரம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெரும் அபிவிருத்தி திட்டங்கள் சஜித் பிரேமதாஸ் அறிவிப்பு. செப்டம்பர் பதினைஞ்சுக்கு முன் எழுபத்தி மூன்று தசம் ஐந்து கோடி டாலர் கடனை செலுத்தாவிட்டால் ஆபத்து, ஐக்கிய தேசிய கட்சி சொல்கிறது. வெளிநாட்டு வணிக கடன் உரிமையாளர்களுக்கு எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலுத்த தவறினால் அவர்கள் வழக்கு தொடுப்பதாக தெரிவித்திருக்கின்றனர் என்கிறதான அந்த செய்தியும் தொடர்கின்றது. நாட்டு மக்கள் உணரக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம், ஐக்கிய மக்கள் சக்தி கூறுகின்றது. இலவச கல்விக்காக குரல் கொடுக்கும் அரசியல் தலைவர்களின் பிள்ளைகள் தனியார் பல்கலையில் சம்பிக்க ரணவக்க சுட்டிக்காட்டு. நாட்டில் உள்ள அப்பாவி மக்களின் பிள்ளைகள் இலவசமாக உயர்கல்வி பெறும் அரசு பல்கலைக்கழகங்களுக்குள் பாலியல் வன்முறைகளை கொண்டு வந்து பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் பயமுறுத்துவதாக ஜேவிபியினர் மீது பாராளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க குற்றம் சுமத்தியுள்ளார். தமிழ் எம்பிக்கள் அனைவருமே ஒன்றித்து செயற்பட வேண்டும், ராதாகிருஷ்ணன் அழைப்பு. தமிழ் மக்கள் ஒருமித்த குரலாக திரண்டு வாக்களிக்க வேண்டும், ஜனநாயக போராளிகள் அழைப்பு என்கிறதான ஒரு செய்தி. வடக்கு அபிவிருத்திக்கு ஜனாதிபதி செயலணி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவிப்பு. அனுரகுமார வெற்றி பெற்றால் வேறு கட்சியிலிருந்தே பிரதமர் விஜயதாச ராஜபக்ஷ கூறுகிறார். அனுரகுமார வெற்றி பெற்றால் பாராளுமன்றத்தை கலைத்து காபந்து அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கு அவர்களுக்கு பாராளுமன்றில் ஆசனங்கள் இல்லை, அதனால் ஏவிபி அரசாங்கம் அமைப்பது சாத்தியமில்லை. அதே நேரம் அவருக்கு எதிராக குற்றப்பிரேரணை ஒன்று கொண்டு வந்தால் அது தொடர்பான விசாரணை முடிவடையும் வரைக்கும் பாராளுமன்றத்தை கலைக்கவும் முடியாது என ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அறகலிய போராட்டத்தின் போது தன்னை காப்பாற்றுமாறு கதறினார் நாமலிம்பி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தனியார் மருத்துவமனை மருந்துகளால் ஆபத்து. தனியார் மருத்துவமனைகள் மற்றும் மருந்தகங்களில் வழங்கப்படும் மருந்துகளால் மக்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கின்றது.
ராமகிருஷ்ண அரங்கு அக்கரைப்பற்றில் சிறப்பு என்கிறதான ஒரு செய்தி செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜெனீவாவிலிருந்து வரும் அச்சுறுத்தலை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறீர்கள், ஜனாதிபதி வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்கிறார் ஜெனரல் ஜாகத் டயஸ். ஜெனீவாவின் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் மூலம் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதை ஜனாதிபதி வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என முன்னாள் ராணுவ அதிகாரி ஜெனரல் ஜகத் டயஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நெல் உற்பத்தியில் வீழ்ச்சி என்கிறதான ஒரு செய்தி. துப்பாக்கி தோட்டாவுடன் விமானப்படை பெண் கைது. இளைஞர் மீது தாக்குதல், எட்டு படை சிப்பாய்கள் கைது என்கிறதான ஒரு செய்தி. இத்தாலியில் கொள்ளையடிக்க முயன்ற முப்பத்தி ரெண்டு வயது இலங்கையர் கத்தியால் குத்தப்பட்டதில் வைத்தியசாலையில் அனுமதி. இத்தாலியில் நேபிள்ஸ் நகரில் கொள்ளையடிக்க முயன்ற இலங்கையர் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எரிபொருள் நிரப்பு நிலையத்தை சீல் வைப்பதற்கு நடவடிக்கை. கற்பிட்டி பகுதியில் உள்ள எரிபொருள் நிலைய நிலையத்தில் சீல் வைப்பதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சட்டவிரோத தேர்தல் பிரசாரம் அதிகளவு முறைப்பாடுகள் பதிவு. இலங்கை வரலாற்றில் முதன் முதல் முறையாக பதினாறு அடி உயர கற்பக விநாயகர் சிலை. இலங்கை வரலாற்றில் முதன் முறையாக பதினாறு அடி உயரம் கொண்ட இந்தியா தமிழ்நாடு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் சிலையை ஒத்த சிலை புசல்லாவையில் செய்வதற்கு பூமி பூஜை எதிர்வரும் எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். பாராளுமன்றம் கலைந்தால் இரு மாதத்தில் வாக்கெடுப்பு, தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. மைத்ரிக்கு எதிராக மனு இருபத்தி ஏழாம் தேதி பரிசீலனைக்கு. நீதிமன்றத்தை அவமதித்ததாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை பரிசீலிப்பதற்காக எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி கூடுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாராயண கோஷம் விண்ணதிர வல்லிபுர ஆழ்வாருக்கு கொடியேற்றம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. முன்னாள் எம்பி தர்மலிங்கத்தின் நினைவு தினம் நேற்று அனுஷ்டிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஸ்ரீகணேசன் பேராசிரியராக பதநிலை பதவி நிலை உயர்த்தப்பட்டார். யாழ் பல்கலைக்கழகம் அறிவிப்பு. தங்கம் கடத்தல் மூன்று இலங்கையர்கள் இந்தியாவில் கைது. தங்க கடத்தல் மோசடியில் ஈடுபட்ட மூன்று இலங்கை பிரஜைகள் இந்தியாவில் கடந்த சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். பெரிய வெங்காய இறக்குமதி பெரும் சிக்கலில் விவசாயிகள் என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே முக்கிய செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கின்றது. தமிழரசுக் கட்சிக்குள் வலுக்கும் உட்பூசல், சைத்தை ஆதரித்ததை ஏற்க முடியாது ஸ்ரீதரன் எம்பி காட்டம் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. இலங்கை தமிழரசுக் கட்சிக்குள் மோதல் நிலை வலுவடைந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சைத்தை ஆதரிப்பது என்ற மத்திய குழுவின் தீர்மானத்தை ஏற்க முடியாது என ஸ்ரீதரன் எம்பி காட்டமாக தெரிவித்துள்ளார் என்கின்ற அந்த செய்தி காணப்படுகிறது. தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வெளியீடு என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. பதினைந்தாம் தேதி புலமைப்பரிசில் பரீட்சை. பொருளாதார நெருக்கடியை தீர்க்கும் பொறுப்பு எமக்கானது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாமல். மத்திய குழு தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவோம். பல்டி அடித்த மாவை. சுண்ணாம்பு போலீசாரால் குடும்பஸ்தர் மீது தாக்குதல், மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
குடும்ப ஆட்சியை ராஜபக்சனர் முன்னெடுத்தனர் அனுர தெரிவிப்பு. இலங்கை மத்திய நாடுகளிடமிருந்து கடன் வாங்குவதை நிறுத்த வேண்டும் ரணில். மோட்டார் சைக்கிளிலிருந்து விழுந்த பெண் மரணம், செம்பியன்பற்றில் சம்பவம் என்கின்ற செய்திகள் இன்றைய முக்கிய செய்திகளாக இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. வலம்புரியிலே உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால் அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு அமைச்சரவை அனுமதி என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் விநியோகம் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. கருத்து கணிப்புகளை அவதானித்து கைது செய்யுங்கள், போலீசாருக்கு பணிப்புரை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது உட்பக்கங்களில் இருந்து அதிபர் சபாலிங்கம் ஞாபகார்த்த டி டுவெண்டி துடுப்பாட்ட போட்டி இன்று என்கின்ற ஒரு செய்தியும் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. வட்டுக்கோட்டை கிழக்கில் ஒருவர் சடலமாக மீட்பு என்கிற செய்தி. ஏனைய செய்திகள் வரிசையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது சாவச்சேரி தாந்தோன்றீஸ்வர தாந்தோன்றி வாரி வனேஸ்வர தேவஸ்தானம், அதாவது சாவச்சேரி தாந்தோன்றி வாரி வனேஸ்வர தேவஸ்தானம் மகோற்சவ பெருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது என்கிற ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருக்கிறது. அதை கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு தொடர்பான செய்தி அமைந்திருக்கிறது. இன்று கூடுகின்றது பாராளுமன்றம். பாராளுமன்றம் செப்டம்பர் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் கூட இருப்பதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகணதீர தெரிவித்தார் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. மன்னார் ஆயரிடம் ஆசி பெற்றார் அரியநேத்திரன் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. வவுனியா எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் கடமையில் இருந்த ஊழியர் மீது தாக்குதல், மூவர் வைத்தியசாலையில், பறிமுதல் செய்யப்பட்ட மூன்று மில்லியன் சிகரெட்டுகள் அழிப்பு என்கின்ற செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் பட்டினியால் வாடும் மக்கள், வனவிலங்குகளை உணவாக வழங்கும் நமீபியா அரசு. தென்னாப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான நமீபியாவில் கடுமையான வறட்சி நிலவுவதால் மக்களுக்கு உணவளிக்க வனவிலங்குகளை கொல்ல அந்நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளது. கடந்த அரை நூற்றாண்டு காலத்தில் இல்லாத அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கடுமையான வறட்சியால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது நமீபியா என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இதனால் தென்னாப்பிரிக்காவில் உள்ள மக்கள் தொகையில் பாதி அளவு, அதாவது சுமார் பதினான்கு லட்சம் மக்கள் நமீபியாவில் நமீபியாவில் உள்ள நிலையில் வறட்சியால் பசி மற்றும் பட்டினியின் பிடியில் சிக்கி தவிக்கின்றனர். எனவே அவர்களுக்கு உணவளிக்கும் பொருட்டு காட்டில் உள்ள எழுநூற்றி இருபத்தி மூன்று வனவிலங்குகளை கொன்று அவற்றின் இறைச்சியை உணவாக பயன்படுத்த நமீபியா முடிவெடுத்துள்ளது. இந்த எழுநூற்றி இருபத்தி மூன்று வனவிலங்குகளில் முன்னூறு வரிக்குதிரைகள், நூறு காட்டெருமைகள், ஐம்பது இம்பலா மான்கள், நூறு எலாண்ட் வகை மான்கள், முப்பது நீர் யானைகள், எண்பத்தி மூன்று யானைகள் ஆகியவையும் அடங்கும். இந்த திட்டத்தின் கீழ் ஏற்கனவே நூற்றி ஐம்பது விலங்குகள் கொல்லப்பட்டு அவற்றின் மூலம் அறுபத்தி மூன்று தொன் இறைச்சி பெறப்பட்டிருப்பதாகவும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தென்னாப்பிரிக்க நாடுகளில் உள்ள உலகின் மிகப்பெரிய ஆப்பிரிக்க சவான யானைகள் அழிந்து வரும் பட்டியலில் உள்ள நிலையில் கடுமையான வறட்சியால் உணவுக்காக யானைகள் கொல்லப்படுவது கவலையை ஏற்படுத்தி உள்ளது. அதேபோல குடிமக்களுக்காக நாட்டின் இயற்கை வளங்களை பயன்படுத்துவதற்கு தங்களின் அரசியல் அமைப்பில் இடம் உள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்திருக்கிறது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுனிதா இன்றி வரும் விண்கலன் என்கிறவாறு ஒரு செய்தி. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் இல்லாமல் அவர்கள் சென்ற போயிங் ஸ்டார் லைனர் விண்கலன் மட்டும் பூமிக்கு திரும்பும் என நாசா தெரிவித்துள்ளது. அவர்கள் பயணித்த போயிங் நிறுவனத்தின் ஸ்டார் லைனர் விண்கலனில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு இதற்கு காரணமாக அமைந்துள்ளதுடன் விண்வெளி மையத்தில் சுமார் தொண்ணூறு நாட்களாக உள்ள அவர்களை பூமிக்கு அழைத்து வர நாசா பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட நிலையில் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் தான் அவர்கள் பூமிக்கு திரும்புவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஆளில்லாமல் போயிங் ஸ்டார் லைனர் விண்கலன் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து புறப்பட்டு அது சனிக்கிழமை அன்று தரையிறங்கும் என நாசா தெரிவித்துள்ளது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. தனிமையின் கொடுமையால் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட முதியவர்கள் மரணம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. மொஸ்கோ மீது ட்ரோன் தாக்குதல் நடாத்த உக்ரைன் முயற்சி கசிந்தது தகவல். ரஷ்யாவின் உளவாளி திமிங்கலம் இறந்த நிலையில் மீட்பு என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை அள்ளி வழங்கி வடகொரியா எச்சரித்த மேற்கு நாடுகள். அமைதிக்கு திரும்பிய மணிப்பூரில் மீண்டும் வெடித்த வன்முறை, இரண்டு பேர் உயிரிழப்பு போன்ற செய்திகள் காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, போசாக்கு குறைபாட்டால் அதிகரிக்கும் கருச்சிதைவு, அரகலைமை மறந்து மார்த்தட்டுகிறார் நாமல் அமைச்சர் நிமால், உணவுப் பொருட்களின் விலைகளை குறையுங்கள், நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு தேசிய இயக்கம், சயித் பிரேமதாசவுக்கு சமத்துவ கட்சி ஆதரவு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. நல்லூர் கந்தனின் தீர்த்தோற்சவம் தொடர்பான செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பான படங்களும் அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய மகோற்சவ பெருவிழாவின் தீர்த்தோற்சவம் நேற்று காலை இடம்பெற்றது. இதன்போது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக பிள்ளையார் மற்றும் சண்டேஸ்வருடன் உள்வீதி வெளிவீதி வலம் வந்து அடியவர்களுக்கு அருள் பாலித்தார். அதேவேளை பல அடியவர்கள் அங்க பிரதட்சணம் செய்தும் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் முருகப்பெருமானை வழிபட்டனர் என்கிறவாறு அந்த செய்தி அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கிறது. மாகாண சபைகளுக்கு முழுமையான அதிகாரங்கள் கிளிநொச்சியில் உறுதிபட தெரிவித்தார் சஜித். நல்லூர் சைவத்தமிழ் பண்பாட்டு கலைக்கூடல் பரிசளிப்பு வைபவம் என்ற செய்தி காணப்படுகிறது. அதாவது இந்த நல்லூர் சைவத்தமிழ் பண்பாட்டு கலைக்கூடலினால் நல்லூர் பெருந்திருவிழாவை முன்னிட்டு யாழ்ப்பாண கல்வி வலய பாடசாலை மாணவர்களுக்கிடையே நடாத்தப்பட்ட கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வு நல்லூர் ஆலய பூங்காவன திருவிழாவான இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நல்லூர் திருஞான சம்பந்தர் ஆதீன கலா மண்டபத்தில் நடைபெற இருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
துன்னாலை ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலய கொடியேற்ற திருவிழா நேற்று திங்கட்கிழமை சிறப்பாக இடம்பெற்றது என்று அது தொடர்பான படத்துடன் ஒரு செய்தி, இதுவும் முக்கிய செய்தியாக இங்கே இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, சுமந்திரனின் அறிவிப்பு தென்னிலங்கை மக்களுக்கு சிறந்த செய்தியாகும், கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த என்கிற செய்தி காணப்படுகிறது. பண்டாரவளை தொடருந்து நிலையத்தில் தமிழறிஞர் மீது தாக்குதல் எட்டு ராணுவ அதிகாரிகள் கைது. கலாநிதி கே ஸ்ரீகணேசன் பேராசிரியராக பதவி உயர்வு. பிரதிஷ்டா கும்பாபிஷேகம் வண்ணை வடகிழக்கு கலட்டி வீரத்தி பிள்ளையார் தேவஸ்தானத்தில் மகாலட்சுமி அம்பாள் நூதன பஞ்சலோக பிரதிஷ்டா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்கு கர்மாரம்பம், ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை பால் காப்பு, ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் எட்டு நாற்பத்தி ஒன்பது மணிக்குள் கும்பாபிஷேகம் வசந்த மண்டப பூஜை நடைபெற்று மகாலட்சுமி அம்பாள் திருவீதி வலம் பெறுவார் என்பதனை பிரதம குருக்கள் சிவஸ்ரீ தூணா விவேகானந்த குருக்கள் அறிவித்துள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. யாழிலிருந்து கொழும்பு பயணித்த பேருந்து விபத்து போன்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. இவைதான் முக்கிய செய்திகளாக இன்றைய நாளிலே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பார்க்கலாம் உதயனுடைய செய்திகளை.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். சமஷ்டி திட்டம் எதுவும் இல்லை, சஜித் வெளிப்படை. எனது தேர்தல் அறிக்கையில் சமஷ்டி தீர்வு தொடர்பில் எதையும் உள்ளடக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாஸ் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். ரணில் சஜித்தை இணைக்க முயற்சி திரைமறைவில் தீவிர நடவடிக்கை என அன்ற தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலும் சஜித்தும் இணைந்து கொள்வது தொடர்பில் பேச்சுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அஞ்சல் வாக்களிப்பு நாளை ஆரம்பம். பாம்பு தீண்டி இளைஞன் சாவு என்கிறதான ஒரு செய்தி. பொறுப்பு கூறலுக்காக இலங்கைக்கு அழுத்தம், மனித உரிமைகள் பேரவை வலியுறுத்து. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்துவதற்கு இருக்கக்கூடிய அத்தனை சாத்தியப்பாடுகளையும் பரிசீலிக்குமாறு உறுப்பு நாடுகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை கோரியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை. புலமை பரிசில் செப்டம்பர் பதினைந்து என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சஜித்தை ஆதரிக்கும் முடிவை ஒன்றிணைந்து நிறைவேற்றுவோம், மாவை குத்துக்கரணம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஒற்றையாட்சி வேட்பாளருக்கு ஆதரவு, தந்தை செல்வாவின் சித்தாந்தத்தை தலைகீழாக புரட்டி போட்ட தமிழரசு, மக்கள் பாடம் புகட்டுவர் என ஸ்ரீகாந்தா சாடல். ஒற்றையாட்சியை பின்பற்றும் தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கியதன் மூலம் தந்தை செல்வாவின் சித்தாந்தத்தை தலைகீழாக புரட்டியுள்ளதாக தமிழ் தேசிய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீ கணேசன் பேராசிரியராக பதவி உயர்வு என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்றம் கலைந்தால் இரு மாதத்தில் பொது தேர்தல், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னரோ அல்லது பின்னரோ ஜனாதிபதியால் நாடாளுமன்றம் கலைக்கப்படுமாக இருந்தால் குறைந்தது இரு மாத கால பகுதிக்குள் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தியாக வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாட்டை பாதுகாத்த படையினரை காப்போம், வேட்பாளர் திலீப் ஜெயவீர தெரிவிப்பு.
தேர்தல் ஒத்திகை விசாரணை நடத்துக ஜனாதிபதி வேட்பாளர் ரத்நாயக்க கோரிக்கை. இளங் இளைஞர்களும் ஒரு லட்ச அதாவது இளைஞர்களுக்கு ஒரு லட்சம் வேலை ரணில் உறுதியளிப்பு. அடுத்த வருடம் இலங்கையர்களுக்கு ஒரு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுவதுடன் சுயதொழில் பெறுவதற்காக ஐம்பது பேருக்கு நிதி நிவாரணங்கள் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து முறைப்பாடுகள். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறை முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதிகார பகிர்வுக்கு இடமில்லை, படையினரை காட்டிக்கொள்வோம் நாமல் தெரிவிப்பு. நல்லூர் முடிந்ததும் யாழில் பரப்புரை நாமல் தெரிவிப்பு. நல்லூர் திருவிழா முடியும் வரை யாழ்ப்பாணத்தில் தேர்தல் பிரசாரத்தை ஆரம்பிக்கப் போவதில்லை என பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சஜித்துக்கு ஆப்பு வைத்து தலது அத்துக்கோரல என்கிறதான ஒரு செய்தி. இருபத்தி மூன்று வேட்பாளர்கள் மாயம். ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாகியுள்ள வேட்பாளர்களில் இருபத்தி மூன்று பேரின் தற்போதைய நிலை தொடர்பில் எந்த தகவலும் இல்லை என கொழும்பிலிருந்து வெளியாகியிருக்கும் சிங்கள நாளிதழ் ஒன்றில் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் ஆயுதம் தமிழ் பொது வேட்பாளர் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவிப்பு. தேர்தல் காலங்களில் தமிழ் தேசியம் பேசுகின்றோம் என்ற போர்வையில் செயற்பட்டு வரும் தமிழ் தேசிய கட்சிகள் இந்த சந்தர்ப்பத்தில் சிந்தித்து செயற்பட வேண்டும். தமிழ் மக்களின் உரிமைகளை நிலைநாட்டக்கூடியவராக நிறுத்தப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளருக்கு உங்கள் ஆதரவை வழங்க வேண்டும் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. எம்பிக்களுக்கு துப்பாக்கி அவசியமில்லை, முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஜெயக்கொடி தெரிவிப்பு. தேர்தல் பணிகள் படையினரும் களமிறக்கம் என்கிறதான ஒரு செய்தி. கடத்தப்படவிருந்த ஐஸ் போதை மீட்பு. கடற்படையிலிருந்து விலகுவோர் உயர்வு என்கிறதான ஒரு செய்தி. ஆதிவாசிகள் உரிமை அங்கீகரிக்க வேண்டும். ஐநா பரிந்துரைத்துள்ள ஆதிவாசிகளின் உரிமைகளை அரசமைப்பு சட்டங்களினூடாக நடைமுறைப்படுத்துமாறு ஆதிவாசிகளின் தலைவர் ஒருவருக்கே வனிலா அத்தோ தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் விநியோகம். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணி இன்று செவ்வாய்க்கிழமை முதல் ஆரம்பமாகும் என பிரதி தபால் மா அதிபர் நாயகம் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். மின்சார சபை ஊழியர் சம்பளம் அதிகரிப்பு என்கிறதான ஒரு செய்தி. பஸ் ஓட்டோ கட்டணத்தில் மாற்றமில்லை. எரிபொருள் விலை குறைக்கப்பட்டாலும் இந்த ஆண்டு பேருந்து கட்டணத்தில் மாற்றம் இருக்காது என பேருந்து தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளது. பத்து வருட காலத்தில் மின்சார சபைக்கு நானூற்றி பன்னெண்டு தசம் ஒரு பில்லியன் இழப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. புலம்பெயரிகளின் டொலரில் தான் இலங்கையே மூச்சு விடுகின்றது, அவர்களை அச்சுறுத்துவதா கேள்வி எழுப்புகிறார் அனுர. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்கள் அனுப்பும் டொலரில் உயிர் வாழ்ந்து நாட்டில் எதிர்நோக்கிய தீர்வு தீர்மானகரமான பிரச்சனைகளுக்கு ஓரளவு தீர்வு கண்டு அவர்களுக்கே அச்சுறுத்தல் விடுக்கும் இவர்கள் மனிதர்களா? இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க.
மருதங்கேணியில் இன்று பண்பாட்டு பெருவிழா என்கிறதான ஒரு செய்தி. கிள்ளி போடும் அதிகாரங்களுக்கு தமிழ் மக்கள் ஏமாற மாட்டார்கள், விக்னேஸ்வரன் எம்பி தெரிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகிய இருவரினதும் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் கிள்ளி போடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதையே வெளிப்படுத்துகிறது. நாம் இனிமேலும் அவர்களின் போலி வாக்குறுதிகளை நம்பி ஏமாறாது எமது உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தமிழ் பொது வேட்பாளரூடாக நாம் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்கிறதான செய்தியும் தொடர்கின்றது. நீர்த்தேக்க திட்டத்துக்காக சீனாவுக்கு மேலதிக பணம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தமிழரசு கட்சியின் முடிவு தமிழரை புறமொதுக்குகின்றது, என் வி சுப்பிரமணியம் தெரிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளரை புறம் தள்ளிவிட்டு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு நேரடியாக வாக்கினை செலுத்துமாறு இலங்கை தமிழரசு கட்சியானது தீர்மானித்தமை ஒரு பாரதூரமான விடயமாகும். அத்துடன் அரசியல் ஞானமற்ற தமிழ் மக்கள் மீது பற்றற்ற நிலையை எடுத்து காட்டுகின்றது. இவ்வாறு அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் என் வி சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். விபத்தில் பெண் பரிதாப சாவு. மோட்டார் சைக்கிளால் விழுந்து படுகாயங்களுக்குள்ளான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருந்த குடும்ப பெண் சிகிச்சையின் போது உயிரிழந்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். பதிமூன்றாவது திருத்தத்துக்கு அமைய ஒரே நாட்டுக்குள் அதிகார பகிர்வு, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவிப்பு. எமது ஆட்சியில் ஒரே நாட்டுக்குள் அதிகார பகிர்வு மேற்கொள்ளப்படும். அத்துடன் பதிமூன்றாவது திருத்தத்தை அடிப்படையாக கொண்டு செயற்பாடுகளை முன்னெடுப்பதோடு மாகாண சபைகளுக்கு காணப்படுகின்ற அதிகாரங்களை மத்திய அரசாங்கம் பறித்துக் கொள்கின்ற செயற்பாட்டுக்கு இடமளிக்க மாட்டோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச மற்றும் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் சந்திரகுமார் ஆகியோரிடையே நேற்று திங்கட்கிழமை சமத்துவ கட்சியின் கிளிநொச்சி தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு கூறினார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. பங்களாதேஷில் அதிகரிக்கும் இந்துக்களுக்கு எதிரான வன்முறை. பங்களாதேஷில் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பின்னர் இந்துக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து வரும் நிலையில் அங்கு பணிபுரியும் நாற்பத்தி ஒன்பது ஆசிரியர்களை பதவி விலகுமாறு மாணவர்கள் பலவந்தப்படுத்தியுள்ளனர் என்கிறதான ஒரு செய்தி. பெட்ரோல் விலையை நூற்றி ஐம்பது ரூபாவால் குறைப்பேன், ஜனக ரத்நாயக்க உறுதி. நான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் பெட்ரோல் விலையை நூற்றி ஐம்பது ரூபாவால் குறைப்பேன் என ஜனாதிபதி வேட்பாளரும் பொது சேவை ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவருமான ஜனக ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சஜித்துக்கு ஆதரவு காரணம் என்ன, தமிழரசு கட்சி மாவட்ட கிளை கேள்வி என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
செல்வாவின் பாதையை புரட்டிய தமிழரசு கட்சி என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. மக்கள் சிறந்த பாடம் புகட்டுவர் ஸ்ரீகாந்தா என்ற தலைப்பில் அந்த செய்தி. சுமந்திரன் பொய்யர் மக்களுக்கு தெரியும் கஜேந்திரன் எம்பி என்கிற ஒரு செய்தி. தமிழர்களை அழிப்பதற்கு சிங்களவர் தேவையில்லை, தமிழ் தலைவர்களே போதும் அனராசா சீற்றம்.
தமிழரசுக் கட்சி மத்திய குழு தீர்மானத்தை ஏற்க முடியாத ஸ்ரீதரன் எம்பி சீற்றம் போன்ற செய்திகளும், பொது வேட்பாளர் விலக கூறுவதற்கு சுமந்திரனுக்கு எந்த அருகதையும் இல்லை என்கிற செய்தி அது பாராளுமன்ற உறுப்பினரும் தர்ம பாராளுமன்ற உறுப்பினர் அதாவது புலட் அமைப்பின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்த பெண் மரணம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தமிழரசின் தீர்மானம் தமிழரை பாதிக்காது என்கிற செய்தி. தமிழரசு கட்சியின் மத்திய குழு ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவிக்க முன்னரே மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என தீர்மானித்து விட்டதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார் என்கிறவாறு அந்த செய்தி. பிரிவினைவாதம் தொடர்வதால் ஒற்றையாட்சியை பாதுகாப்பேன் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாமல் ராஜபக்ஷ உறுதி. பிரதமர் பதவியை சைத்து கொடுக்குமாறு கூறிய சுமந்திரன் ஜனாதிபதி தெரிவிப்பு என்கிற செய்தி. நாடு நெருக்கடியில் இருந்தபோது பிரதமர் பதவி விலகிய சந்தர்ப்பத்தில் பிரதமர் பதவியை எதிர்க்கட்சித் தலைவர் சைத்து கொடுக்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கூறிய போதிலும் சஜித் பிரேமதாச அதனை ஏற்காது ஓடி ஒளிந்து விட்டதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி. தமிழரசுக் கட்சி ஆதரித்தாலும் நான் பிரசாரம் இடையில் ஏறப்போவதில்லை, சி வி கே சிவஞானம் நழுவல் என்கிறவாறு ஒரு செய்தி. அதாவது இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதரவு தெரிவித்தாலும் நான் மேடைகளில் பங்கு பெற்ற மாட்டேன், எனது முடிவை மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் துணைத் தலைவரும் வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதனை இலங்கை தமிழரசுக் கட்சி தீர்மானித்தமை மற்றும் இது தொடர்பில் மாறுபட்ட கருத்துக்கள் வெளிவருவது தொடர்பில் கேட்டபோதே அவர் இதனை தெரிவித்தார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. ஒரு வாக்காளருக்கு நூற்று ஒன்பது ரூபாய் தேர்தல் செலவு என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. அதுவும் முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.